தொப்பை குறைக்கிறதுக்கு நாம ரொம்ப கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லைங்க. ரொம்ப எளிமையான ஒரு வழியை நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல நம்ம உடம்புல இருக்கிற அந்த தொப்பைக்கு காரணம் என்னன்னு என்னைக்காவது யோசிச்சு பாருங்க. நாம சாப்பிட்ட உணவை சரியா ஜீரணிக்க நம்முடைய வயிற்றுக்கு போதுமான ஓய்வு கிடைக்காததுதான் காரணம். அதனால நீங்க செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். ஒரு நாளைக்கு 14 மணி நேரம் நம் வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கணும். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்க சாப்பிடுற நேரத்தை நீங்க ஒழுங்குபடுத்தணும். உதாரணத்துக்கு நீங்க காலையில 8:30 மணிக்கு சாப்பிட ஆரம்பிச்சா இரவு 8:30 மணிக்குள்ள உங்களுடைய கடைசி உணவை முடிச்சிடணும். ஜீரணமாகாமல் தேங்கி கிடக்கிற கொழுப்பு சத்துக்களை, அதாவது தொப்பையில் இருக்கிற கொழுப்பை அதுவே கரைக்க ஆரம்பிச்சிடும். பாருங்க, இப்படி உங்களுடைய உணவு நேரத்தை ஒழுங்குபடுத்தினாலே போதும். வேற எந்த பெரிய சிரமமும் இல்லாம உங்களுடைய தொப்பை தானாகவே குறைய ஆரம்பிச்சிடும். இது ரொம்ப எளிமையான ஒரு வழிங்க.